எல்லாருக்கும் வணக்கம் இன்றைக்கி ஒரு அருமையான புஸ்தகத்தை பற்றி நம்ம பார்க்க போறோம் அதாவது வாழ்க்கையில் நம்ம தமிழ் மோட்டிவேஷன் பற்றி பேசிகிட்டு இருக்காங்கன்னா தான் எப்பவுமே ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த வாழ்க்கையில் வாழ்க்கையில் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறேன் ஏன்னா வாழ்க்கைங்கிறது அவ்வளோ மிக சிறப்பான ஒன்று நிறைய பேருக்கு அதனுடைய விஷயங்கள் வந்து புரிகிறது கிடையாது அதனால் என்ன பண்ணிடும் நிறைய விருத்திகள் வேதனைகள் தற்கொலைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து போய்கிட்டுருக்கு ஆனால் ஒரு வேளை வாழ்க்கை நம்மளுடைய கட்டளைப்படி இயங்க ஆரம்பிச்சிடுச்சுன்னு வச்சுக்காங்களா நம்மளை விட சந்தோஷப்படுற யாருமே இருக்க முடியாது சரிதான அதாவது எனக்கு இவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னோம்னா அவ்வளோ பணம் உடனே கிடைச்சிடுச்சு அலாவதியும் அற்புத விளக்கம்ல வர்ற பூதத்தினால மட்டும் தான் அப்படி கொண்டு வர முடியும் நிச்சயமா இல்லை ஏன்னா அந்த அற்புத விளக்கினுடைய பூதம் நம்ம கையில் இருக்கு அதை தான் வந்து அவ்வளோ சுசகமாக அந்த கதைகளை வந்து தெரிவித்தாங்க ஏன்னா நம்ம கட்டளைப்படி நமக்கு வேணுங்கிற விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய பூதம் நமக்குள்ளேயே இருக்கு அதை பற்றி விளக்கக்கூடிய ஒரு புஸ்தகம் தான் இந்த புஸ்தகம் அந்த பூதம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய ஆழ்மனம் நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்ட் அதாவது மனசை வந்து பிரிக்கிறாங்க மனசு முழுமையானது தான் இதை வந்து சைக்காலஜிஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதை பிரிச்சிருக்குறாங்க கான்ஷியஸ் மைண்ட் அதாவது நம்ம சுற்றி சுற்றி பார்க்குறோம் இங்கே பார்க்குறதுலாம் இது புஸ்தகம் இது வந்து இங்கே டிவி இருக்குது இங்கே லைட் இருக்குது இங்கே கேமரா இருக்குது இப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றத்தையும் கிரகிக்கிற மனசு வந்து கான்ஷியஸ் மைண்ட் என் நேரமும் ஏதாவது ஒரு பிரச்சனையை பற்றி அலசி யோசிச்சுக்கிட்டே இருக்கும் இன்னொரு மனசு இருக்குது அதுதான் ஆள் மனசு சப்கான்ஷியஸ் மைண்டு இந்த சப்கான்ஷியஸ் மைண்டு பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் உங்களுக்கு சில சமயம் மனசாட்சி செய்ய செய்யக்கூடாது இந்த மா சில விஷயங்களை ஞாபகப்படுத்துறது ஏதாவது ஒன்று நமக்கு ஒவ்வாத விஷயத்தை செய்யும் போது வந்து அதுக்கு தடை போடுறது அதுக்கப்புறமா ஏதாவது ஒன்று திடீர்னு தூங்கிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ஞாபகப்படுத்துறது இந்த மாதிரி விஷயங்களை வந்து இந்த சப்கான்ஷியஸ் மைண்டு தான் வந்து செய்யுது அதாவது ஆள் மனசு உள்ளே இருக்கக்கூடிய ஆண் மனசு இந்த ஆள் மனசு பிரபஞ்சத்து கூட வந்து டைரக்டா கனெக்ஷன்ல இருக்கக்கூடாது இதை நம்ம சித்தர்களும் நிறைய சொல்லியிருக்கிறாங்க நிறைய பெரியவர்கள் யோகிகள் இவங்க எல்லாருமே வந்து நீ என் புத்தர் கூட நீ வெளியே போய் உலகத்தை விட உள்ளே போய் பார் உனக்கு பிரபஞ்சம் விரியும் அப்படின்றாங்க அப்போது அது எவ்வளோ சிறப்பான ஒரு வார்த்தை பாருங்கள் அப்போ உள்ளே போய் என்னத்தை பார்க்குறது அப்படின்னா அந்த ஆள் மனசை அப்சர்வ் பண்ணணும் அப்படி அப்சர்வ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன ஆகும் அப்படின்னோம்னா அந்த ஆள் மனசு விழிப்படை இந்த விழிப்படை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா உள்ளொழி பயணம் உள்ள வந்து அந்த விழிப்படைதல் தான் வேக்கனிங் அந்த வேக்கனிங் தான் வந்து என்லைட்டனிங் உள்ளொழி பெறுதல் அப்படின்றாங்க இது வந்து பெரிய டாபிக் நம்ம சும்மா ஒரு பத்து நிமிஷத்து வீடியோலாம் வந்து சொல்லிட முடியாது அதனால் நம்ம அதை விட்டுருவோம் ஆனால் இந்த அதை பற்றி அழகாகவே விளக்கக்கூடிய எஸ்பெஷலி சயின்டிஃபிக் ரீதியாக விளக்கக்கூடிய ஒரு தான் இந்த ஆழ்மனத்தின் அற்புத சக்தி அப்படிங்கிற புஸ்தகம் இது வந்து மஞ்சள் பப்ளிகேஷன்ஸ் தான் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க இந்த புஸ்தகம் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும் ஏன்னா ரொம்ப ஃபேமஸான புஸ்தகம் பல வருஷங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட புஸ்தகம் அது இன்னைக்கு வரைக்குமே இது இதை இது பல லட்சக்கணக்கான பிரதிகள் வித்து விற்றுக்கிட்டு இருக்குது இன்னமுமே ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய மோசு குறையல் ஏன்னா அதில் சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு விஷயமுமே மனிதன் இருக்கும் தோறும் அவனுக்கு வந்து அது பொருந்து ஏன்னா ஆள் மனசை பற்றி சொல்லியிருக்கிறார் அப்படி என்னதான் இந்த புஸ்தகத்தில் சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆள் மனசுங்கிற பூதத்துக்கு நீங்கள் கட்டளை இட்டால் போதும் பணம் வேணும்னு கேட்குறீங்களா பணம் கிடைக்கும் சரியான ஒரு ரிலேஷன்ஷிப் வரும் அது நண்பர்களாகட்டும் கணவன் மனைவி உறவாகட்டும் அப்படி இல்லை அப்படின்னா தந்தை மகன் குழந்தை தந்தை மகள் இல்லைன்னா அம்மா மகன் இப்படி பேரண்ட்ஸை சில்ட்ரன் ஆகட்டும் அந்த உறவு முறைகளாகட்டும் ஒரு மேனேஜர் ஒர்க்கர் ரிலேஷன்ஷிப் ஆகட்டும் இந்த மாதிரி உறவுகள் இந்த மாதிரி உறவு எந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை எனக்கான சூழ்நிலைகள் எனக்கு ஒரு நல்ல வீடு அமையணும் எனக்கு ஒரு நல்ல ஒரு வேலை அமையணும் நல்ல ஒரு தொழில் அமையணும் அது பாருங்கள் அதனுடைய அந்த புஸ்தகத்தினுடைய ஆரம்பத்திலே அதுதான் கிடையாது நீங்கள் எதிர்பார்க்கும் பதவி உயர்வு வேண்டுமா அளவற்ற செல்வத்தை குவிக்க வேண்டுமா அனைவரும் அனைவருடனும் இணக்கமான நல்லுறவு வேண்டுமா திருமண பந்தம் என்றென்றும் இனிமையாக தொடர வேண்டுமா அர்த்தமற்ற பயங்களை அகற்றி எறிய வேண்டுமா கொடிய பழக்கங்களை வேரோடும் வேரடி மண்ணோடு கலைந்தறிய வேண்டுமா ஒவ்வொரு வைகரையிலும் புத்துணர் உச்சியுடன் தொழிலெழ வேண்டும் வேண்டாத விருந்தாளிகளை உங்களோட உருவாடி வாடிக்கொண்டு உடல் பாதைகளை விரட்டடிக்க வேண்டுமா லாஸ்ட் பாயிண்ட் கூட ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு நோய்களை கூட நம்மளால் விரட்டி அடிக்கும் எதனை கொண்டு ஆள் என்கிற அந்த பூதத்தை கொண்டு அதுக்கு நம்ம நம்ம வந்து கட்டளை இடம் அந்த கட்டளை இடும்போது அந்த அற்புத சக்திமான அதை படைச்ச அந்த ஆள் மனசு ஆட்டோமேட்டிக்காக பிரபஞ்சத்து கூட இணைஞ்சு நமக்கு வேணுங்கிற விஷயத்த வந்து எடுத்துத்தான் அதை பற்றி சொல்கிறது தான் இந்த புஸ்தகம் ரொம்ப அற்புதமான புஸ்தகம் நிறைய விஷயங்கள் இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு நான் அனுபவ ரீதியில் உணர்ந்ததுக்கு உணர்ந்ததுக்கப்புறம் இந்த புத்தகத்தை படிக்கும்போது அடடா இது தானே அது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் எனக்கு கிடச்சிச்சு ரொம்ப சிறப்பான ஒரு புஸ்தகம் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க மஞ்சுள் பப்ளிகேஷன்ஸில் இருக்கக்கூடிய ஆழ்மனத்தின் அற்புத சக்தி ஸோ உடல் மனம் ஆன்மா இந்த மூன்றும் எப்படி இணைந்து நம்ம வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு செயல்படுது அப்படிங்கிறது இந்த புத்தகம் தெரிவிக்கிறது